பரலோக பிதாவே, உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே என்னோடு கூட சேர்ந்து இந்த ஜெபத்தை ஏறெடுக்க போகிற அருமையான சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த குடும்பத்துக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே ஆண்டவரே, நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்கள் தேவைகளை சந்திக்கிற யெகோவா ஈரே நீரப்பா. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை கைவிடாமல் காக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே. எங்களோடு கூட இருக்கிற இம்மானுவேலர் நீர். இதுவரைக்கும் எங்களுக்கு உதவி செய்த எபினேசர் நீர் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். நீர் வனாந்தரத்திலே வழிகளையும் அவாந்தர வெளியிலே ஆறுகளையும் உண்டாக்குகிற தெய்வம். உம்மால் ஆகாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கன்மலையை பிளந்து தண்ணீரை கொடுக்க உம்மால் ஆகும் ஆண்டவரே. வெட்டாந்தரையிலே நீரூற்றை உண்டாக்க உம்மால் ஆகும் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மனுஷரால் கூடாதவைகள் தேவனால் கூடும் என்பதை விசுவாசித்து செபிக்கிறோம் அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவரே என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த பண நெருக்கடியின் மத்தியில, பொருளாதார பிரச்சனையின் மத்தியில, கடன் பிரச்சனையின் மத்தியில கண்ணீரோடு கூட தேவ சமூகத்தை நோக்கி பார்த்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்துடைய சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சூழ்நிலைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர், எங்கள் தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறதுக்கு அப்பனே ஆண்டவரே, கடன் பிரச்சனையோடு கூட போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறதுக்கு அப்பனே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. வீட்டு வாடகை கட்ட முடியாம போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய ஸ்கூல் ஃபீஸ், காலேஜ் ஃபீஸ் கட்ட முடியாம ஆண்டவரே தவித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. மருத்துவ செலவுகளுக்காக ஆண்டவரே, மருத்துவம் பார்ப்பதற்காக ஆண்டவரே போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். வாங்கின கடனை திருப்பி அடைக்க முடியாம வட்டி கட்ட போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா. ரபதியான் தெலபதரஹ நஹத்துனா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வீடு கட்டுவதற்கு போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறதுக்கு அப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா. ஷப ரகதியான் தெரப நகரகதுனா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறதுக்கு அப்பனே, பொருளாதாரத்தில் ஒரு பெரிய அற்புதத்தை கர்த்தர் இன்றைக்கு செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இவருடைய பொருளாதார பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரும்படி கர்த்தர் சூப்பர் நேச்சுரலா இன்றைக்கு ஒரு வழிகளை திறந்து தரும்படியா ஜெபிக்கிறேன். ஒரு வழியை திறந்து தரும்படி நான் ஜெபிக்கிறதுக்கு அப்பனே, அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே திறக்கப்படுவதாக, பூட்டின கதவுகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே திறக்கப்படுவதாக. உம்முடைய கிருபை நிமித்தம் மனுஷர் தயவு உண்டாகும்படி நான் ஜெபிக்கிறதுக்கு அப்பனே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, நீங்க வாக்கு பண்ணிருக்கீங்களே, நிச்சயமாகவே முடிவு உண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது என்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடினாலே தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. நம்புகிறவர்களை கைவிடாத தெய்வம், உம்மை தேடுகிறவர்களை கைவிடுகிறதில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறதே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால உம்மை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவர் இங்க ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஹல்லேலூயா. எங்கள் தேவைகளை நன்றாகவே அறிந்திருக்கிற தெய்வம் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதியாகமம் 21ஆம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே, ஆகாருக்கும் ஆண்டவரே அவருடைய குமாரனாகிய இஸ்மவேலுக்கும் ஆண்டவரே தண்ணீர் தேவை என்பதை அறிந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா, அந்த வனாந்திரத்துக்கு வருவதற்கு முன்பாகவே அவர்களுக்கு ஒரு தண்ணீர் துறவை நீர் ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த நல்ல தெய்வம் நீர் ஆண்டவரே. தேவை ஏற்படுவதற்கு முன்பாகவே தேவைகளை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிற நல்ல தெய்வம் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இப்பொழுதும் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறவர்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். தேவைகளுக்காக போராடி ஜெபிக்கிற ஒவ்வொருவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. எந்தெந்த தேவைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீர் நல்ல தகப்பனா இருக்கிறபடினாலே, நீர் நல்ல மேய்ப்பரா இருக்கிறபடினாலே, நீர் நல்ல தெய்வமா இருக்கிறபடினாலே, நீர் நல்ல நண்பரா இருக்கிறபடினாலே ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களைப் போல நீர் எல்லா விதத்திலும் ஆண்டவரே சோதிக்கப்பட்டிருக்கிறபடினாலே ஆண்டவரே எங்கள் சூழ்நிலைகளை நன்றாய் அறிந்திருக்கிற நல்ல தெய்வமாய் நீர் இருக்கிறபடினாலே ஆண்டவரே, ஆண்டவரே எங்கள் தேவைகளை சந்திக்கும்படி நீர் எங்கெல்லாம் ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறீரோ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அதை காணும்படி எங்கள் கண்களை கர்த்தர் திறந்து தருவீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஆகாருடைய கண்களை திறந்த தெய்வம் எங்களுடைய கண்களை திறக்கும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. ஆகாருக்காக ஆண்டவரே நீர் ஏற்கனவே தண்ணீரை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தீங்க, அதை காணும்படி கண்களை திறந்தீங்க. இயேசுவின் நாமத்தினாலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீங்க எங்க உதவிகளை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறீங்களோ, உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்தெந்த இடத்திலெல்லாம் ஆண்டவர் நன்மைகளை ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கீங்களோ, உம்முடைய பிள்ளைகளுக்கு எந்தெந்த இடத்துலெல்லாம் பொருளாதார தேவைகளை சந்திக்கும்படி நீங்க ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கீங்களோ அந்த இடத்துலெல்லாம் கர்த்தாவே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா காணும்படி கண்களை திறப்பீராக. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே ஆதியாகமம் 22ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற தகப்பனே ஆண்டவரே ஆபிரகாமுக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை ஆண்டவரே அந்த மோரியா மலைக்கு வருவதற்கு முன்பாகவே முன்கூட்டியே அனுப்பி ஆண்டவரே ஆயத்தப்படுத்தி வைத்திருந்த நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எங்கள் தேவைகள் என்னதென்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்கள் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னமே நாங்கள் கேட்கப் போகிறது என்னதென்பதை நீர் அறிந்திருக்கிறீர். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன். எங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையில் நிறைவாக்குகிற நல்ல தெய்வமே இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினாலே எங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. நாங்க விசுவாசிக்கிறோம்ப்பா, விசுவாசிக்கிறோம், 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 விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. ரபதியான் தெலபதரஹ நபரா ஷப நகரகதியான் தெலபதீர ஹந்தரு ரிகபல நகதரா கப நகரியான் தெலபதீனா லிகலு ரஹந்தர பியான் தெலபதீர தீனா லிபரகரியான் தெலபிலஹரகதுனா ரப நகரகதியான் கபரகனரு தரஹந்தர பியான் லிகபல ரகதுர ஹந்தர யந்தனா. எங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. எங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். எங்கள் தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திக்கும்படி நான் ஜெபிக்கிறேன் தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. கடன் பிரச்சனையில போராடி கொண்டிருக்க ஒவ்வொருவருக்கும் நான் ஜெபிக்கிறேன்ப்பா இயேசு கிறிஸ்து நாமத்துல தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹalleluya. அதுல அடிமைப்பட்டு கிடக்கிற ஒவ்வொருவருக்கா நான் ஜெபிக்கிற தகப்பனே. இதுல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வெளியேற முடியாம, இதுல இருந்து விடுதலை ஆக முடியாம ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே அழுது புலம்புகிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே உமக்கு நுகத்தை சுமக்கிற ஒவ்வொருவருக்கா ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமை இறங்கி இவர்களுக்கு அற்புதம் செய்யும்படி ஜெபிக்கிறப்பா. இவங்களை அழுத்தி கொண்டிருக்கிற இவருடைய கழுத்தில வைக்கப்பட்டிருக்கிற அந்த நுகத்தடியை உடைப்பீராக இயேசுவின் நாமத்தினால. கடன் என்கிற நுகத்தடி இயேசு கிறிஸ்து நாமத்தில உடைப்பதாக. ஹalleluya, ஹalleluya. கடன்களை அடைக்க கர்த்தர் வழிகளை திறந்து கொடுக்கும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மருத்துவ செலவுகளுக்காக வாங்கின கடனை நீ அறிந்திருக்கிற, பிள்ளைகளை படிக்க வைக்க கடன் வாங்கினதை நீ அறிந்திருக்கிறீங்க தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால ஆண்டவர் வீடுகளை கட்ட, ஆண்டவர் வீடு கட்ட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடன் வாங்கியிருக்கிறீங்க, அறிந்திருக்கிறீங்க இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எதிராக இருக்கிற சூழ்நிலை ஆண்டவரே கடனை அடைக்க முடியாம இப்பொழுது எதிராக இருக்கிற சூழ்நிலைகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களுக்கு சாதகமாய் மாறுவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களுக்கு சாதகமாய் மாறுவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் இவர்களுக்கு சாதகமாய் மாறுவதாக ராஜா. ஆண்டவரே கடன் கொடுத்தவருடைய கண்களிலே கர்த்தர் தயவை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கடன் கொடுத்தவருடைய கண்களிலே கர்த்தர் தயவை கட்டளையிடும்படி ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூப்பர் நேச்சுரலா ஆண்டவரே இந்த கடன் கேன்சல் ஆவதாக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். சூப்பர் நேச்சுரல் டெட் கேன்சலேஷன் என் தேவனாய் கர்த்தர் இயேசு கிறிஸ்து நாமத்திலே கட்டளையிடுவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். ரிஷலப ரகனகதியாம் தெரப நகதரா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அடகு வைக்கப்பட்டிருக்கிற நகைகளை எல்லாம் மீட்கும்படி கர்த்தர் வழிகளை திறந்து தரும்படி நான் ஜெபிக்கிறதுக்கு பண்ணேன். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. ரிகாரா தேடா ரப நகர ரகதியாம் தெரப நகதுரா ரப நகர ரகதுரா ஹதர ரத்துல தரதியாம் தெலப தீர ஹதுருவா. ஆண்டவரே அப்பா மக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. சம்பளம் வராம ஆண்டவரே மக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா வருமானத்துக்காக அநேக நாட்களாய் அநேக மாதங்களாய் காத்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரி கரத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறதுக்கு அப்பனே, வேலை செய்தும் சம்பளம் கிடைக்கலையே என்று போராடி கொண்டிருக்கிற ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக நான் ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் முதலாளிகள் கண்களிலே கர்த்தர் தயவை கட்டளையிடுங்க. ஆண்டவரே மக்கு ஸ்தோத்திர. ஸ்தாபனத்தினுடைய கண்களிலே ஆண்டவரே மக்கு ஸ்தோத்திர. கம்பெனியின் கண்களிலே ஆண்டவரே இந்த மேனேஜ்மெண்ட் கண்களிலே கர்த்தர் தயவை கட்டளையிடுங்கப்பா. அரசாங்கத்தின் கண்களிலே தயவை கட்டளையிடுங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் வர வேண்டிய ஆண்டவர் சம்பள பாக்கி கிடைப்பதாக. இயேசு கிறிஸ்து வர வேண்டிய சம்பளம் முழுமையா கிடைப்பதாக இயேசு கிறிஸ்து நாமத்திலே கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya. உழைப்பதற்கு ஏற்ற பலனை ஆண்டவரே கர்த்தர் நீங்க தரும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே. வேலைக்காரன் கூலிக்கு பாத்திரவான் என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்களுக்கு நியாயமாய் வர வேண்டிய எல்லா சம்பள பாக்கி இயேசு கிறிஸ்து நாமத்தில் கிடைக்கும்படி நான் ஜெபிக்கிறேன். ஹalleluya. ரபதயான் தெரபதனா ரபு நகரகதியான் கபரகதே லி கபல ரகந்துலு தரதியான் தெலபதேரதனா ரிஷலு தரஹந்தரபியான் கபரகன ரபா கபநகரகத நகதர தூல ரவுல ரபலகரகதியான் தெலபதரகந்துனா. இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால வர வேண்டிய சம்பள பாக்கி ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஒரு ஆண்டவரே ஒரு ரூபாய் குறைவில்லாம முழுமையா கிடைக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்கப்பா. ஹalleluya, ஹalleluya. அரியர்ஸ் பணம் இயேசுவின் நாமத்தில கிடைக்கட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவர் வர வேண்டிய PF settlement வரட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya. இன்சூரன்ஸ் செட்டில்மெண்ட் இயேசு கிறிஸ்து நாமத்தில துரிதமாக அவர்களுக்கு கிடைப்பதாக. ஆண்டவரே இன்சூரன்ஸ் கிளைம் இயேசு கிறிஸ்து நாமத்தில அப்ரூவ் ஆகும்படி நான் ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்து நாமத்தில கர்த்தாவே. ஹalleluya, ஹalleluya. லபத்தியான் தெர பனகரகத்தேன லே கரல ருண ஹந்தர பியாங்க பரகத்தேன. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹalleluya, ஹalleluya. வருமானத்துக்காக போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே நன்றாய் படித்தும் கூட நன்ற ஆண்டவர் நல்ல டிகிரி இருந்தும் கூட தகப்பனே, ஆண்டவர் நல்ல திறமை இருந்தும் கூட தகப்பனே, இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா. இத்தனை வருஷமாய் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா ஒரு வேலைக்காக போராடி கொண்டிருக்கிற ஆண்டவர் ஒவ்வொரு கார் ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில ஜெபிக்கிற தகப்பனே, ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. வேலை தேடுவர்களுக்கு கர்த்தர் நல்ல வேலை, நல்ல வருமானத்தோடு கூடிய வேலை தந்தருளும்படியா நான் ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya, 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 ஹalleluya. விசேஷமாய் ஆண்டவரே பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக வாங்கியிருக்கிற கடன் எல்லாம் இயேசுவின் நாமத்துல சீக்கிரத்தை செட்டில் பண்ண கர்த்தர் வழிகளை திறந்து கொடுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெண் பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக, ஆண் பிள்ளைகளுடைய திருமணத்துக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஆண்டவரே கடன் வாங்கி இருக்கிறதை கர்த்தர் அறிந்திருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினால அந்த பெற்றோர்களுக்கு கர்த்தர் உதவி செய்யுங்கப்பா. தன்னுடைய பிள்ளைகளை ஆண்டவரே திருமணம் செய்து வைக்க, பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைக்க ஆண்டவரே கடன் வாங்கியிருக்கிற பெற்றோர்களுக்காக ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்து நாமத்தினால அந்த கடன்களை எல்லாம் அடைக்க கர்த்தர் வழிகளை திறந்து கொடுங்கப்பா. வழிகளை திறந்து கொடுங்க, வழிகளை திறந்து கொடுங்க தகப்பனே. இயேசுவின் நாமத்தினால வர வேண்டிய பணங்கள், வர வேண்டிய ஆண்டவரே எல்லா ஆசீர்வாதங்களும் இயேசுவின் நாமத்தில தடைகள் நீக்கப்பட்டு கிடைப்பதாக ஜெபிக்கிறது தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. வாகன கடன்கள் அடையட்டும் ஆண்டவரே, டூ வீலர் லோன் அடையட்டும் இயேசுவின் நாம, ஃபோர் வீலர் லோன் அடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வியாபாரத்துக்கென்று ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர வாகனங்களை வாங்கியிருக்கிறவங்களா ஜெபிக்கிறது தகப்பனே. தொழிலுக்காக, வியாபாரத்துக்காக, பிசினஸ்க்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர ஃபோர் வீலர்ஸ் வாங்கி அந்த கடனை கட்ட முடியாம போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கா ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தில கர்த்தருடைய கிருபை அவர்களுக்கு வெளிப்படுவதா, கர்த்தருடைய கண்களில் அவர்களுக்கு தயவு கிடைக்கும்படி ஜெபிக்கிறப்பா. நல்ல வருமானத்தை கட்டளையிடுங்க, கடன்களை அடைக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறது தகப்பனே. ஆண்டவரே இந்த நாளில, இந்த வாரத்துல, இந்த மாதத்துல, இந்த வருஷத்துல ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் அநேகரை கடன்ல இருந்து கர்த்தர் விடுதலையாக்கி தரும்படி ஜெபிக்கிறப்பா. அநேகரை கர்த்தர் கடன்ல இருந்து விடுதலையாக்கி தரும்படியா ஜெபிக்கிறது தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. இந்த கஷ்ட காலத்துல, இந்த போராட்ட நேரத்துல என் தேவனாய் கர்த்தாவை உம்மை நோக்கி பார்க்க உதவி செய்யுங்கப்பா. ஹalleluya. உம்மை உறுதியாய் பற்றிக்கொள்ள உதவி செய்யுங்க தகப்பனே. தவறான எண்ணங்களுக்கு, தவறான முடிவுகளுக்கு ஆண்டவரே இடம் கொடுக்காம, ஆண்டவரே தவறான ஆலோசனைகளுக்கு இடம் கொடுக்காம, ஆண்டவரே கடனை அடைக்க கடனை வாங்காம கர்த்தரை நோக்கி பார்த்து கர்த்தருக்காய் காத்திருந்து கர்த்தர் சமூகத்திலிருந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர நன்மைகளை பெற்றுக்கொள்ளும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்யுங்கப்பா.
இயேசுவின் நாமத்துல வழிகள் திறக்கப்படட்டும், வழிகள் திறக்கப்படட்டும்பா. ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. வழிகள் திறக்கப்படட்டும்பா. இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன். ரபதியான் தெலப தரஹனுரா ரப நகரகதியான் தெலபதீரா ரிகனப தரஹலனு தரஹன் தரப யான் கபல நகதுரா சபலகரகதியான் தெலபதீர தனகருணா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்கத்தா. ஹalleluya. கல்வி கடன்கள் அடையட்டும். எஜுகேஷன் லோன் இயேசுவின் நாமத்தில் அடைவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில், இயேசு கிறிஸ்து நாமத்தில் கேன்சல் ஆவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் எஜுகேஷன் லோன் கேன்சல் ஆவதாக. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிறேன், இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya. விவசாய கடன்கள் அடையட்டு இயேசுவின் நாமத்தினால. விவசாயத்துக்காக வாங்கியிருக்கிற கடன்களை அடைக்க முடியாம போராடி கொடுக்க ஒவ்வொரு விவசாய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹalleluya, ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். பயிரிடுவதற்காக ஆண்டவரே, உரங்களுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயந்திரங்களுக்காக ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். லோன் வாங்கி அதை அடைக்க முடியாம கஷ்டப்படுகிற ஒவ்வொரு விவசாய குடும்பங்களுக்காக ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தில கர்த்தருடைய கரம் அவளுக்கு உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறப்பா, உதவி செய்யும்படி நான் ஜெபிக்கிறப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. அதே போல தகப்பனே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்கத்தா. வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்ல, வெளிநாட்டுக்கு படிப்புக்கு செல்ல ஆண்டவரே கடன் வாங்கி அதை அடைக்க முடியாம போராடி கொண்டிருக்கிற ஒவ்வொருக்கா ஜெபிக்கிற இயேசு கிறிஸ்துவின் அதிகாரமுள்ள நாமத்தினால ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்கத்தா. கடன்களை அடைக்க கர்த்தர் வழிகளை திறந்து கொடுக்க முடியா ஜெபிக்கிறப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. வேத வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறதே சங்கீதம் 32:8 நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று என் தேவனா கர்த்தா. இந்த சூழ்நிலையிலே கர்த்தர் நல்ல ஆலோசனை தரும்படி ஜெபிக்கிறேன், நல்ல ஆலோசனை தரும்படியா ஜெபிக்கிறது தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திர. ரிஷலப தரஹந்தரோ தனா ரபலகரையான் தெரபிதின பிரயோஜனமானவைகளை உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியில உன்னை நடத்துகிற உன் தேவனாய் கர்த்தர் நானே என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால கர்த்தாவே ஆண்டவரே நடக்க வேண்டிய வழியில நடத்துங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷிக ஆலோசனைக்கு உடன்படாம, பிசாசின் தந்திரங்களுக்கு ஆலோசனைக்கு உடன்படாம கர்த்தருடைய ஆலோசனை பெற்றுக்கொள்ள, கர்த்தருடைய ஞானத்தை பெற்றுக்கொள்ள, கர்த்தருடைய வழிகளை அறிந்து கொள்ள, கர்த்தருக்காக காத்திருக்க கர்த்தர் உதவி செய்யும்படியா ஜெபிக்கிறப்பா. கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைவார்கள் எழுதப்பட்டிருக்கிறது தகப்பனே. ஹalleluya, ஹalleluya. அந்த சோதனை காலத்திலே சகித்து நின்று ஆண்டவரே நிலைத்து நின்று கர்த்தரை பற்றி கொண்டு, கர்த்தரை சார்ந்து கொண்டு, கர்த்தருடைய வார்த்தையை பெற்றுக்கொண்டு, கர்த்தருடைய கரத்தில் நன்மைகளை பெற்றுக்கொண்டு அற்புதமாய் ஆண்டவரே இந்த கடனை அடைத்து வெளியேற சாட்சியாய் மாற கர்த்தர் உதவி செய்யுங்க. சாட்சியாய் மாற்றுங்க, சாட்சியாய் மாற்றுங்க, சாட்சியாய் மாற்றுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒவ்வொரு சாட்சியாய் மாற்றுங்கப்பா. ஹalleluya, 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 ஹalleluya. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அநேக பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளை ஆண்டவரே வேலைக்கு அனுப்புவதற்காக கடன் வாங்கி அதை அடைக்க முடியாம போராடி கொண்டிருக்கிற கர்த்தர் அறிந்திருக்கிறீர் தகப்பனே. ஆண்டவரே உமக்கு எல்லாம் கர்த்தர் உதவி செய்ய முடியாது ஜெபிக்கிற தகப்பனே. ஹalleluya. லபதியான் தெலப தரஹனுரபா ரிகப நகதியான் தெலப தரதன ஹருணா சப நகரகதியான் தெரப தேல தரதீல ரிகபல நகதுர ஹந்தல பதரதனா சபலகரகல ரவுனா லபரகதியான் தெலப தெரதி லபரகதியான் தெலப துரஹந்தரு நகரபதியான் கபரகனரா ரிகபல கதீன ஹந்தல பதரதுனா ஹரபலரபியான் கபரகதீன.
ஆண்டவரே உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறப்பா. ஆண்டவரே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வாக்கு பண்ணினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஏசாயா 43 41:13 எழுதப்பட்டிருக்கிறதே, கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்து நாமத்திலே ஜெபிக்கிறேன். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். வலக்கரம் பிடித்து தாங்குவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, என்னோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இப்பொழுது ஆண்டவரே தெய்வீக விசுவாசத்தை அருளுவீராக, தெய்வீக நம்பிக்கை அருளுவீராக. இருதயத்துக்குள்ள இருக்கிற பயங்கள் எல்லாம் வெளியேறட்டும், சந்தேகங்கள் எல்லாம் வெளியேறட்டும், அவிசுவாசங்கள் வெளியேறட்டும், அவநம்பிக்கைகள் வெளியேறட்டும். ஆண்டவரே, குழப்பங்கள் கவலைகள் எல்லாம் வெளியேறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்துல திட நம்பிக்கை தைரியத்தை தருவீராக, விசுவாசத்தை தருவீராக. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு காத்திருக்குதல் ஆண்டவரே ஒரு நாளும் ஆண்டவரே எங்களை வெட்கப்பட்டு போக விடாது என்பதை அறிந்திருக்கும்படி கர்த்தர் அனுகிரகம் செய்யும்படியா ஜெபிக்கிறது தகப்பனே. ஹல்லேலூயா. ஆண்டவரே, எனக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்படுவதில்லை என்று சொன்னீரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் உம்முடைய பிள்ளைங்கப்பா ஆண்டவர், உம்முடைய ஜனங்க ஆண்டவரே எந்த இடத்துல மனுஷருக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி என் தேவனா கர்த்தர் ஒவ்வொருவரோடு கூட இருந்து உடைய தலையை உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிற தகப்பனே, தலையை உயர்த்தும்படி நான் ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசு கிறிஸ்துவ நாமத்துல, இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால ஜெபிக்கிறேன், இயேசு கிறிஸ்துவ நாமத்துல ஜெபிக்கிறேன்ப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா. இந்த மாசம் முடியறதுக்குள்ள ஆண்டவரே அநேகரை கடன்ல இருந்து விடுதலையாக்கி சாட்சியா மாற்றுங்கப்பா. இந்த வருஷம் முடியறதுக்குள்ள அநேகரை கடன்ல இருந்து முழுமையா விடுதலையாக்கி ஆண்டவரே சாட்சியா நிறுத்துங்க தகப்பனே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா. முதல் முறையாக, முதல் முறையாக இயேசுவே உம்மை பற்றி கேள்விப்பட்டு உம்மை நம்பி வந்தவர்களுக்கு கூட நீங்க அற்புதம் செஞ்சிருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஒருவேளை முதல் முறையா இப்பதான் இயேசுவை பற்றி கேள்விப்படுவாங்கன்னா, ஆண்டவர் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராவது முதல் முறையா இப்பதான் இயேசுவை பத்தி கேள்விப்படுவாங்கன்னா, இயேசு சுவாமி எனக்கு நன்மை செய்வார், அற்புதம் செய்வார்னு கேள்விப்பட்டு இந்த ஜெபத்தை கேட்கிறேன் என்ற நம்பிக்கையோடு ஜெபித்துக் கொண்டிருப்பாங்கன்னா, இயேசுவின் நாமத்தினால உன்னோட நம்பிக்கையை கர்த்தர் கனம் பண்ணுங்கப்பா. உன்னோட விசுவாசத்தை கர்த்தர் கனம் பண்ணுங்க. இயேசுவின் நாமத்தினால அற்புதம் நடக்கட்டும் அப்பா, அற்புதம் நடக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் அற்புதம் நடக்கட்டும். இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அற்புதம் நடக்கட்டும். ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போது அற்புதம் நடக்கட்டும். சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும், சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால சூழ்நிலைகள் எல்லாம் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தா. ஹல்லேலூயா. ஒருவேளை மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து இவங்க ஏமாந்து போயிருப்பாங்கன்னா, மற்றவர்களுக்கு கடன் வாங்கி கொடுத்ததுனால இவங்க கடனாளி ஆயிருப்பாங்கன்னா, இயேசு கிறிஸ்து நாமத்தில் என் தேவனாய் கர்த்தாவே இவர்களுக்கு நீங்க அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா, அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே மற்றவர்களுக்கு உதவி செய்யணும்னு நினைச்சு ஆண்டவரே நன்மை செய்ய முயற்சி செய்து தீமை அனுபவிச்சு கொண்டிருக்கிறாங்கப்பா. அவங்களுக்கு கர்த்தர் நன்மை செய்யுங்கப்பா, அவங்களுக்கு நன்மை செய்யுங்க, அற்புதம் செய்யுங்க. இயேசு கிறிஸ்து நாமத்தில் அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரங்கள். உம்முடைய நாமம் அதிசயம் என்று எழுதப்பட்டிருக்கிறதே, நீர் அற்புதங்களை செய்கிறவர் என்று எழுதப்பட்டிருக்கிறதே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தெய்வமே உமது நாமத்தை நாங்கள் உயர்த்துகிறோம் அப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. நீங்க நடத்துங்கப்பா, பலப்படுத்துங்க, சகாயம் செய்யுங்க தகப்பனே, சகாயம் செய்யுங்க, தேவைகள் எல்லாம் சந்திங்க, ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ரிஷல பரக நகதரா கபரக நகதர ஹந்துலு தரதியான் திலப தேரா லீபல கரக நகதியான் திரபில கரக நகதுவா கபன கரகதியான் திரபதுனா. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. அடைக்கப்பட்ட வாசல்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக. உம்முடைய கிருபை நிமித்தம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மனுஷர் தயவுகளுக்கு உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வருமான வழிகள் திறக்கப்படுவதாக. வருமானத்திற்கான வாய்ப்புகள் திறக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. கடன்களை அடைப்பதற்கான வழிகள் திறக்கப்படுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். அரசாங்கத்தின் கண்களில் தயவு உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நிர்வாகத்தினுடைய கண்களிலே, மேனேஜ்மெண்ட் கண்களிலே, கம்பெனியோட ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம், முதலாளியுடைய கண்களிலே தயவு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மனுஷர் கண்களிலே தயவு உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்திலே கர்த்தாவே. உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் தகப்பனே. இதுவரைக்கும் நடத்தின தெய்வம் இனிமேல் நடத்துவீங்கப்பா. ஆண்டவரே, நீங்க எங்களை கைவிடுகிற தேவன் அல்ல ஆண்டவரே. ஆண்டவரே, எங்களை வாழ வைக்கிற தெய்வம், எங்களை வாழ வைக்க விரும்புகிறவர் ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எங்களுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தி எங்கள் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிற நல்ல தெய்வம் நீர் ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க எந்த இடத்துல வெட்கப்பட்டோமோ ஆண்டவரே, இந்த ஜனங்கள் ஆண்டவரே என்னோடு கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரியும் எந்த இடத்துல வெட்கப்பட்டு போனாங்களோ, எந்த இடத்துல அவமானப்பட்டு போனாங்களோ, எந்த இடத்துல தலை குனிந்து போனாங்களோ, எந்த இடத்துல ஆண்டவரே கண்ணீர் விட்டாங்களோ, அதே இடத்துல கர்த்தர் அற்புதம் செஞ்சு உங்க தலையை உயர்த்த முடியும் நான் ஜெபிக்கிறதுக்கு அப்பனே. இனி ஒருபோதும் கடனுக்கு அடிமைப்படாம, கடன்ல சிக்கிக்கொள்ளாம, கவனமாய் ஞானமாய் ஆண்டவரே பா உனக்கு கீழ்ப்படிந்து வாழ கர்த்தர் உதவி செய்யும்படி ஜெபிக்கிறேன். ஆளுகை செய்யுங்க, ஆசீர்வதிங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் ஜெபித்து ஜெயமெடுக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென், ஆமென்.